கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் சத்சங்கம். என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான்.
ஐயா இதெல்லாம் நம்ம கூட இருக்காங்க.
ஆ
வீட்டில் பூஜை அறையில் எப்படியா சாமி?
தமாசு ஜாலியாக வச்சுங்க, அடிங்க பெல்ல, பாட்டு பாடுங்க.
இல்லை எனக்கு தெரிஞ்சு சரி.
என்ன என்ன சாமி வச்சுக்கிறீங்க வீட்டில்? வீட்டில்
எல்லா அம்மன் எல்லாம் சிவன் இருக்காங்க, பெருமாள் இருக்காங்க, எல்லா சாமியும் முருகன் இருக்காங்க.
எத்தனை போட்டோ வச்சுக்கிறீங்க?
எல்லாம் அதான் ஒரு அஞ்சாறு போட்டோ இருக்குங்க.
ஒன்றாவது போட்டோ ஒரு அஞ்சு போட்டோ பேர் சொல்லுங்கள்.
முதல்ல சிவன் இருக்கு, பெருமாள் இருக்காங்க, கிருஷ்ணர் இருக்காரு, முருகர் இருக்காரு, விநாயகர் இருக்காரு, அம்மன் போட்டோ இருக்கு. அது இல்லாமல்
ஆறு போட்டோ ஆயிடுச்சு. இல்லை இப்படியே சொல்லுங்களேன், தெரியாது சார் நிறைய இருக்குதுன்னுங்க. சொன்னால் கேள்வி கேட்டால் பதில் சொல்லணுன்ற அக்கறை இருக்குது இல்லை, அதான் உங்கள் பிரச்சனையே.
இல்லை தெரிஞ்சு
நீங்கள் தெரிஞ்சுட்டு தான் கேட்குறீங்க, நானும் தெரிஞ்சுக்கிட்டு தான் சொல்கிறேன்.
அதுதான்.
ஆனால் பதில் எப்படி சொல்லியிருக்கலாம்? நம்பரில் தெரியாது சார், ஆனால் அம்மன் இருக்குது, விநாயகர் இருக்குது, இது மாதிரி சிலதெல்லாம் இருக்குது, இன்னும் என்னென்ன இருக்குதுன்னு எனக்கு தெரில.
ஆமாம் சார்,
கரெக்டா? அம்மன் எப்படி இருக்குது? பச்சை புடவையா நீல புடவை, ஜாக்கெட் எப்படி போட்டுனுக்குது?
அவ்வளோதான். அந்த சிவப்பு போட
குத்து மதிப்பெல்லாம் சொல்லாதீங்க. தெரியாதுன்னா தெரியாதுன்னுங்க, தெரியும்னா தெரியும்னுங்க. சொல்லுங்க.
அம்மன் தான் சார். அதான்
அம்மன்னு தெரியுது, பொம்பளை பொம்பளை சாமி.
ஆ பொம்பளை சாமி, அவ்வளோதான் சார்.
அம்மன்னா என்ன அம்மன்லாங்குது? துர்கை அம்மனா?
மாரியம்மன்.
அப்பா கீழே ஏட்டுக்குதா?
ஆமாம்,
ஏதுன்னா என்ன அம்மன் அது?
சும்மா போட படம் தான்.
சும்மா அம்மன். கீழே மாறி அம்மன் ஏதணும். ஒரு பொம்பளை போட்டு தாமரை பூவில் உட்காந்துக்குதா?
இல்லை,
பிளைனா. கால் மேலே கால் போட்டுனுக்குதா?
இப்போ கால் மேலே தான் போட்டு உட்காந்துருக்காங்க.
எந்த கால் மேலே எந்த காலை போட்டுனுக்குது?
இல்லை,
அப்போ சும்மா தமாசுக்கு பூம் பூஜை இறன்னு ஒன்றுக்குது அப்படித்தானே?
ஆமாம்,
ஈந்தன் போட்டுமேன்ற நான். ஓ நான் என்னால் நல்லா பண்ண முடியல, டீட்டெயில் பண்ண முடியல, கரெக்ட் தானே? அப்போனா என்ன அர்த்தம்? அது மேலே அக்கறையே இல்லாமல் இருக்கிறேன் அப்படித்தானே?
சரி,
இப்போ அக்கறையாக இருக்கிற மாதிரி சும்மானா கேட்குறேன். ஆமாம் தானேயா? அக்கறையாக இருந்தால் என்ன பண்ணியிருந்திருப்ப?
எல்லாரும் இருக்கும் அப்படிதான் இருக்கும்.
நான் ரொம்ப அக்கறையான ஆளு. ஒரு படத்தை பார்த்தா அந்த ஜாக்கெட்டு எப்படி இது வரைக்கும் இருக்கும். எழுபத்தி ரெண்டுக்கு முன்னாடி அந்த படம் எப்போ வரையப்பட்டது?
எழுபத்தி ரெண்டு பேர்.
எழுபத்தி ரெண்டுக்கு முன்னாடி. எண்பது இங்கே இருக்கும், இப்போ இங்கே இருக்குது. அப்புறமா இனிமேற்பட்டு ஸ்லீவ்லெஸ் தான் வரும். ஏன்?
இப்போ ஓவியர் இல்லை, பழைய ஓவியத்தையே மேக்கப் பண்ணுகிறானுங்க. ஏஐ கிட்ட புதுசாக அம்மனை வரைஞ்சுக்கிட்டா எப்படி கேட்கும்?
இப்போ வந்துரு, ஏதோ வந்துரு.
அப்படித்தானே? நல்ல புடவை கட்டுன்னு வராங்க. ஆமா, ஏஐ பொண்ணு டக்குன்னு தோறான், எல்லாம் காணாம போய் ஜெட்டி மணியமா நிற்கிறாங்க. ஆச்சரியமாகுது. ஆஹா. அதனால் வீட்டில் நீங்கள் தமாஷா செஞ்சுங்கிற வேலையெல்லாம் என்ன பண்ணுங்க, தமா அதெல்லாம் சீரியஸ் கிடையாது, புரியுதா? சும்மா தமாசு. நம்ம மதம் தான் இல்லை, நானும் இந்துவாக பிறந்ததுனால சொல்கிறேன், மதத்தை மறந்துடுங்க. ஆனால் தமாஷா எதை வேணால் செய்யுங்க. ஆமாம், யாரோ ஒருத்தர் வந்தால் பிரதர்னுங்க, என்ன பிரச்சனை? தப்பா என்ன? யாருக்கு? இந்துக்கு மட்டும்தான் இந்த சாத்தியம். ஏன்? ஈஸி. நல்ல வேலை நீங்கள் ஒரு அசல் இந்துவாக இருந்து ஒரு பக்கா பிஸ்னஸ் மேனாக இருந்தீங்கன்னு வச்சுங்க, மூணு பேரும் வச்சுருப்பீங்க. ஆமாம், ஒரு கிராஸு, ஒரு லெட்ரு எது ஒன்று, ஒரு விநாயகர். எதுக்கு நமக்கு பிரச்சனை? வஞ்சனை போட்டோ தானே, வைசி மாட்டு. எப்படியும் போட்டோ நம்ம கேட்க போகிறது இல்லை. ஏன்டா எனக்கு மெழுகு வத்தி ஏற்றலை, என்ன சொல்லுது, ஏன்டா எனக்கு முட்டி போட்டு கும்பிடலன்னு கேட்கவே இல்லை. கேட்சே கேட்கவே இல்லை. அவனா கூட அவன் மசூதியில் ஒரு பேப்பர் கூட லெட்டர் கூட இல்லாமல் சுத்தமாக ஒன்றுமே இல்லாமல் தான் கும்பிட்டுங்கிறாங்க அந்த மனுஷங்கெல்லாம். அப்படி தானே? ஆனால் நம்பா ஒரு பச்சை கலர் டப்பா ஒன்று இது போட்டு அதில் பெயிண்ட் வச்சு நோ எழுதி வச்சுருக்கோம். பச்சை நீங்கள் எப்போனா உருது தெரியும் உங்களுக்கு? தெரியாது. என்ன எழுதிது அதில்? இன்னும் எழுதிது இல்லை, என்ன எழுதிக்கிறாங்க தெரியாது. அதுவும் தொங்குற மனுஷனை வச்சுன்னு அவர்கிட்ட போய் கேட்குறீங்க, அதுதானே? ஆணி அடித்து ரத்தம் வர சொ கீழே ஊற்றாது, பார்த்துக்கிறீங்களா? ஏன் உறைஞ்சிச்சு? ஆனால் கழுவுறன்றாங்களே, இருக்கட்டும். அதனால் இதெல்லாம் தமாஸ் பண்ணுறாங்க. நீ என்ன பண்ணுங்க, அதெல்லாம் சீரியஸ் ஆகாதீங்க. நான் கூட தமாஸ் தான் பண்ணி தமாஷா பேசியிருந்தேன். இவனுக்கு ரொம்ப சீரியஸ் ஆகிட்டானுங்க, இவர் எங்களை திட்டுறாரு உங்களை திட்டுறாரு. அடே நீங்கள் பண்ணுறதே தமாஸ் தானே, அதை சொன்னால் உங்களுக்கு கஷ்டமாகுதுன்னு அப்போ தான் நினச்சி நான் உடனே டே இவனுக்கு ரொம்ப மோசமானவனுங்க. நல்ல வேளை உங்க நீங்கள் என்கிட்ட நேராக இருக்கிறீங்க, அதனால் நேராக கேட்குறேன். நீங்கள் வெளியே எங்கன்னா வந்து நான் இந்த மாதிரி பல வே பொம் பொம்மை வச்சுன்னு கும்பிட்டுனா நான் என்ன பண்ண முடியும்? இப்போ உங்களை டீட்டெயில் பண்ணால் என்ன பண்ண முடியல உங்களால்? இப்போ நாளைக்கு பூஜாரி போனால் என்ன பண்ணுவீங்க? பெருமாள் இருக்கிறாரு, கூட அந்த அக்கா இருக்கிறாங்களா? யாரு? மகாலட்சுமி இருக்கிறாங்களா? கேட்கணும், புரியுதா? அந்த ஆளுக்கு ரெண்டு பொண்டாட்டியாமே, இன்னொரு பொண்டாட்டி எங்கே வச்சுங்கிறாரு பார்க்கணும். எங்கே வச்சுங்கிறாருன்னு நெஞ்சில் வச்சுங்கிறாரு. ஒருத்தர் நெஞ்சில், இன்னொருத்தர் உணரத்தில். புரிஞ்சிச்சுன்னா பாரு, இல்லைன்னா விட்டுரு.
ஆமாம், நெஞ்சில் வச்சுக்கிறாரு இவர். அந்த பெருமாளை வச்சுக்கிறியா? இல்லை கையெல்லாம் மொண்டை மொ முடங்கி வச்சுக்கிறாரு அந்த பெருமாளை வச்சுக்கிறியா? தெரில. அப்படி தானே? ஆ, ஆனால் அவர் கண்ணே தெரியாமல் டப்பா போட்டு மூட்டிருக்கோம் பார்த்துக்கிறியா? இது வரைக்கும் நாமத்தை இப்படி போட்டு மூக்கு மேலே வர கோடு போட்டிருப்பான். கீழே கோடு போட்ட பெருமாளா, கோடு போடாத பெருமாளா? டீட்டெயிலாக பார்க்கணும். அந்த பெருமாளை இப்படி மட்டும் வச்சுட்டு இருக்கோம், கீழே கோடு போட்டிருக்கோம். சும்மா இல்லை படங்கள்லாம். சிவன் சொல்கிறீங்கல்ல, அவர் எப்படி குடும்பமாகறாரா தனியாகிறாரான்னு பாரு. இந்த பக்கம் விநாயகர், இந்த பக்கம் முருகர், பக்கத்தில் பார்வதி. ஆனால் முருகர் பக்கத்தில் எப்படி இருக்காது, ரெண்டு ஃபிகரையும் தொடரில் உட்கார வச்சுன்னு இருப்பார். அதனால தான் குழந்தைய பிறக்கல. ரெண்டு பொம்பளை இங்கே உட்கார வச்சுன்னா எப்படி புள்ள பிறக்கான்? சிவன் என்ன பண்ணிக்கிறாரு? பக்கத்தில் உட்கார, அப்புறம் பக்கத்தில் உட்கார வச்சிருந்தா அவருக்கும் புள்ள பிறந்திருக்கேன். ரெண்டு பொம்பளையும் பக்கத்தில் பக்கத்தில் உட்கார வச்சிருந்தா என்ன இருக்கான்? அப்போ அந்த படத்துக்குள்ள இந்த டீட்டெயிலாம் இருக்குது. அப்போ போ பாரு, கற்பனை என்றாலும் கற்சிலை என்றாலும் கந்தனே உன்னை மறவே நான், கற்பனை என்றாலும் கற்சிலை என்றாலும். பூரா பயில நாயை கண்ட கல்லை காண, கல்லை கண்ட நாயை காணன்னு சொல்லிட்டானுங்களா? எனக்கும் வர புரிஞ்சிச்சு. கல்லை மட்டும் கண்டால் கடவுள் தெரியாது, கடவுள் மட்டும் கண்டால் கல்லடி தெரியாது. அப்படி தானே? அஞ்சுல எட்டு போகும். என்ன அஞ்சுல நாம தான் மைனஸ் மூணுலாம் தெரியல நமக்கு. கணக்கு சரியாக படிக்காதவன் பாட்டு எழுதிக்கிறான்னு தெரிஞ்சுக்கணும் நீ, இவ்வளோ தான். அப்போ பார்த்துட்டு ஜாலியாக அப்படிதானே? ஆத்தாடி மாரியம்மா சோறு ஆக்கி வச்சேன் வாடியம்மா, ஆழாக்கு அரிசியை பாழாக்க வேணாம் தின்னு விட்டு போடியம்மா. அவன் ஒருத்தன் இலைய இவ்வளோ பெருசாக வச்சுன்னு வச்சுன்னு சொல்கிறான். என்ன நம்ம புரிஞ்சுதே? எனக்கு புரியல, உங்களுக்கு புரியுதா? எனக்கு புரியலப்பா கட்சி வரைக்கும் என்னென்னு சொல்கிறானுங்க. அப்படி தானே? நமக்கு என்ன தெரியா? சோறு ஆக்கி வச்சுக்கிறேன் சாப்பிட்டு போடி சனியனை என்ன போட்ட வெளியே இருக்கிற வாடி கூப்பிடலாமா இல்லையா? ம், ஜாக்கெட்டு மட்டும் எண்பத்தி ரெண்டில் எழுபத்தி ரெண்டில் மாற்றி மாற்றி போட்டுனுக்கிறேன் வாடி இல்லையா? கூப்பிடலாம் தானே? அப்படி தானே? ஆ, அதனால் வீட்டில் பொம் பொம்மைலாம் வச்சு கும்புறதெல்லாம் தப்பு கிடையாது, என்டர்டைன்மெண்ட்டு. அப்படி தானே? டிவி வச்சுக்கிறீங்களா இல்லையா?
அது
வச்சுக்கிறீங்க. அதில் என்னென்ன காட்சி வருது?
எல்லாம்
அவ்வளோதான். அந்த காலத்தில் டிவி ட்ராமா நாடகம்லாம் இல்லை, என்ன பண்ணுறது? அது மாதிரி அழகழகாக பொம்மைங்களை மாற்றி வச்சுட்டு பார்த்துங்க அந்தானுங்க ஒரே பொம்மையை. இப்போ ஒரு செகண்டுக்கு இருபத்தி நாலு பொம்மை மாறுது, படமாக பார்த்துங்கிற, அதுவும் பொம்மை தான். என்ன இது சரி அது தப்புன்னு எவனோ அறிவாளி சொல்லுங்கிறான், ரெண்டுமே தப்பு தான். ஏன்? அது மாயக்காட்சிகள் சும்மானா வச்சுக்கிறாங்க. நம்ம தாத்தாங்களும் அதை வச்சு ஜாலியாக இருந்துக்கிறாங்க. என்ன பிரச்சனை? ஜாலியாக இருந்தா இல்லையா? வச்சுக்க. ஜாலியாக இல்லைன்னா என்ன பண்ணுற? ஊட்டுற உன்னை வந்து அப்படின்னா கூப்பிச்சா, டேய் வாடா கும்பிடு ஹேச்சே, வடையை சுடு வெய், ரெண்டு பாசை ரெண்டு எலி எல்லாம் வந்து அதெல்லாம் சாப்பிட்டு போட்டோம்.
இல்ல, இது இல்ல, இது கேட் இது கேட்டு தெரியாம இன்னும் முட்டாள்தனமா அதை பண்ணிட்டு இருந்தா
முட்டாள்தனம்லாம் கிடையாது, வாழ்க்கையே முட்டாள்தனம் தான்.
இல்ல, அதுக்காண்டி தான் கேட்டது. எனக்கு.
நீ வேற, நான் முட்டாளா இருக்க தான் வந்தேன், என்ன பிரச்சனை? யாருன்னா அறிவாளி இருந்தா சொல்லு. ஊர்ல ஒரு யோகி இருந்தா சொல்லு. அறிவாளி இருந்தா கம்முன்னு சுடுகாட்டில் போய் பத்துனுக்கணும். சாவு தானே போந்த, ஏன் சாவாம சுத்திங்கிற? உன் அறிவு என்னடா அறிவு உனக்கு? சாவு தானே போந்த சனின்னு உனக்கு புரியல உனக்கு? நூறு வருஷம் போது சாவு தானே, ஏன் வாழ்ந்துங்கிற? நீ எல்லாம் அறிவாளியா நீ? சொல்லு, எவனா ஒரு அறிவாளியை சொல்லியா? வாழும்போது நம்ம யாரு தான்? யார் யா? சந்தர்ப்பம் கொடுத்துறாங்க இருக்கணும், அவ்வளோதானே சந்தர்ப்பம். அது பொம்மையெல்லாம் கும்பிட்டுக்கிறது ஒரு சந்தர்ப்பம். பிடிச்சிருந்தா செய், பிடிக்கலன்னா என்ன பண்ணு? ஊரில் இருக்கிறவங்க ஒரு ஒருத்தன் ஒன்று சொல்ல தேவை இருந்தால் செய், தேவையில்லைன்னா என்ன பண்ணு? ஊற்று. உனக்கு எந்த அளவுக்கு தேவைப்படுதுன்னு சொன்னேன் நான். இப்போ சும்மா வீட்டில் ஒரு பொம்மை எடுத்து வந்து மாட்டுக்கிற, அவ்வளோதான், அவ்வளோதான் உன் தேவை. இது சீரியஸாக ஏன் என்ன கேட்குற? உனக்கே சீரியஸ் ஆகல, நான் ஏன் கேட்கணும்? நான் ஏன் சொல்லணும் அதை பற்றி சீரியஸாக சொல்லு? அப்போனா சும்மானா கேட்குறதுக்கு சந்தர்ப்பம் கொடுத்தா என்ன பண்ணுக்கிறீங்க நீங்கள்? இது சரியா தப்பான்னு நான் என்ன பண்ணிப்பேன்? இதான் சாக்குனே. புரியுதா பதில்? ஜாலியாக இருக்குதா இல்லையா? என்டர்டைன் பண்ணுறோமா இல்லையா? பொம்பளைன்னா தலையை நல்லா சீவி எண்ணெய் வச்சு அழுத்தி பின்னிய கூந்தல் கருநிற நாகம் பெண்மையின் இலக்கணம் இவளது தேகம். என் கருங்கூந்தல் அலைப்பாய்ந்து கருமேகங்களாக பயந்தோடி வந்தேன் நான் இங்கு காணேன். என் கருங்கூந்தல் அலையோ மேகங்களாக நான் பயந்தோடி வந்தேன் உன்னிடம் என்னை சேர. அதுதானே நல்லா இருக்குதா இல்லையா? இப்போ தலையை அவுத்து போடணுமா பின்னிக்கணுமாயா? இப்போ என்னை வந்து கேட்குற, பின்னின பொம்பளை சரியா அவுத்து போட்ட பொம்பளை சரியா? நான் அவுத்து போட்ட முடியை பற்றியே போக மாட்டேன். அவுத்து போட்டவன்னு சொல்லணுமா கைட்டி போட்டவன்னு சொல்லணுமா? பெரிய பிரச்சனை இருக்குது. ரெண்டும் எப்படி ஒன்றா ஆகும்? பாவாடை கட்டினா அவுத்து போடுவாங்க, ஜெட்டி போட்டால் கைட்டி போடுவாங்க. கைட்டி போடணுமா அவுத்து போடணுமா? கேள்வியே தப்பாகுதே. உன் கேள்வியிலேயே விஷயமா இருக்குது. நீ ஓல்டு லேடியை பார்த்துக்கிற, இன்னும் பாவாடை கட்டுனுக்கிறா, உன் பிரச்சனை எங்க? இப்ப சொல்லு, அவுத்து போடவா கைட்டி போடவா? இவ்வளோ பிரச்சனை இருக்குதா அதுல? அப்புறமா என்ன ஆம்பளை ஆயிட்டேன்னா இதெல்லாம் கேட்ப கேட்ப ஏன் கேட்க மாட்டேன்? விஷயம் கைட்டி போகிறது அவுத்து போகிறது இல்லை, ஃபக் பண்ணுறது தான். புரிஞ்சிச்சா? கடவுள் தான் எனக்கு விஷயம்னா இதெல்லாம் ஒரு விஷயமா? தமாஸ் பண்ணுகிறான் பண்ணுறேன்னா இப்போ பிரச்சனை. அது கூட ஏன் சண்டை போட்டுக்கிறேன்? மறக்க தான் செய்யணும், சண்டை போடக்கூடாது. அது ஒரு விஷயமா நமக்கு? என்டர்டெயின் பண்ணுறது தான் வந்துக்கிறோம். இந்த உலகத்தை நம்ம என்ன பண்ண வந்துக்கிறோம்? என்டர்டெயின்மெண்ட் கொண்டாட வந்துக்கிறோம். எப்படி கொண்டாடலாம்?
ஆ அதெல்லாம் கிடையாது. ஆப்பிள் வச்சு கட்டினா தான் நீ வசதியானவன். ஆமாம், ஒரு ஆர்டினரி வாட்ச் கட்டினா, நான் இப்போ வாட்சிங்களெல்லாம் பார்த்தா இப்போ இப்படி பார்த்துங்கிறேன், இது எப்படி மெக்கானிக்கல் மூமெண்ட்டா இது பேட்ரியான்னு கேட்குறது யாரை பார்த்தாலும். ஏன்னாக்கா யூரோப்புக்கு போகணுமா, அங்கே சுவிட்சர்லாந்தில் வாட்ச் வந்து நல்லா இருக்குமாம்மா, வாங்கணுன்ட்டு பத்து கடைக்கு போய் வந்தோமா, மண்டை ஃபுல்லாக வாட்ச் ஆயிடுச்சு. எந்த வாட்சை பார்த்தாலும் இது பேட்டரியா ஆட்டோமேட்டிக்கா? நான் பார்க்குறேன். என் நிலமை என்ன ஆயிடுச்சுப்பா? இப்போ நான் அறிவாளியா முட்டாளா? எதனா தெரிஞ்சிச்சேன்னா அதை பார்க்கறது ஒரு வேலையாகிடுச்சு. புரியுதா? இப்போ எனக்கு பாட்டு தெரிஞ்சிச்சா? பொண்ணாட சொல்லிட்டானுங்களா? என்ன பண்ணா? ஏன் அம்மன் மேலே அவ்வளோ வெறியாயிட்டுக்கிற? யாரோ சொல்லிட்டுக்கிறாங்க பக்கத்துலேயே எங்கேயோ உனக்கு அம்மன் ஏதோ புஷ்டுக்குது, உனக்கு அம்மனை கும்பிட்டவங்கெல்லாம் நல்லா இருப்பாங்கன்னு சொல்லிட்டுக்கிறாங்க. அம்மனமா இல்லை, அம்மனை கும்பிட்டா. அந்த காலத்து சாமி இருக்குது இல்லை, அந்த காலத்தில் காட்டுவாசிகளாக இருந்தபோது கொண்டாடினான்ல, அந்த சாமியெல்லாம் அம்மனமாக தான் இருந்தது தெரியுமா? அம்மனமாக தான். அதனால தான் அம்மன்னே பேர் அதுக்கு. ஒருத்தருக்கு ஒருத்தருக்கு போய் சாமி கும்பிட்டு அப்படின்னு கேட்டுக்கிறாரு, காளி கும்பிட்டேன்னா உனக்கு எல்லாம் வந்துடும்னுட்டுக்கிறான். ஓம் காளி ரீம் காளி ஆம் காளி ஓம் ரீம் ரூம் இன்னும் ஒரு லட்சம் முறை சொன்னேன்னா காளி வந்துடுவா. என்னடா பிரச்சனைனா அவுத்து போட்டு வந்துடுவா, பார்த்துட்டு ஏதோ ஆகக்கூடாது நீ. இப்போ மந்திரம் சொல்லுவான். கொண்டாடுறதுக்கான சந்தர்ப்பம். காகிதத்தில் கப்பல் செஞ்சு விளையாடலாமா? விளையாடலாம். விளையாடலாமா? விளையாடக்கூடாதா? இதெல்லாம் முட்டாள் தானே இருக்குது. புரியுதா என்ன சொல்கிறேன்ட்டு? மானே மரகதமேன்னு கொஞ்சிறானே, மானை கொஞ்சமா போய் நிச்சயமாக ஒரு பொம்பளை மானேன்றான், நாலு காலு நீட் நீட்டாக நிற்க வச்சு நின்னாலும் ஒத்துப்பா மானே சுற்று மரகதத்தை கொஞ்சம் முடியா? அது என்ன பண்ணும் கல், அதுக்கு வாய் மூக்கெல்லாம் இருக்குதே. மரகதமே இது திருநாள், என்ன திருநாள்ரா மானுக்கும் மரகதத்துக்கும். சும்மா தமாஸ்க்காக எதனா பண்ணுகிறாங்க. புரியுதா? அவன் மாதிரி மிரட்சியாக இருக்கிறா, அப்படி வேறு மாதிரி அர்த்தம் பண்ணி மரகதம் மாதிரி நல்லா இருக்குது, உயர்ந்தவோ அப்படிலாம் நம்ம அவ்வளோ தூரம் புரிஞ்சுக்கினா செஞ்சுனுக்க முடியும். ஒன்று ஒன்றுக்கும் விளக்கம் கேட்டு போனாக்கா என்ன ஆகுது நம்ம நிலமை? அதான் சொல்கிறேன், விளக்கம் கேட்டால் மரியாதை எங்கே போயிட்டே? ஏன் உண்மையிலேயே உனக்கு அறிவு இருக்குதுன்னா என்ன பண்ணா சுடுகாட்டில் போய் பார்த்துக்கணும். ஏன் நல்லா சிந்திச்சுட்டு உட்காரு. பிடிங்கிடுவேன், அதை பண்ணுறேன், ஹெலிகாப்டர் ஏரோப்ளைனில் போயிடுவேன், ஜெட்டில் போயிடுவேன், மட்டை போயிடுவேன், எல்லாம் எங்கே தான் போயிடுவேன் கட்சியா. அப்போ போகிற வரைக்கும் என்ன முடியுமோ பண்ணுறேன் ஜாலியாக. ஓகே, கொண்டாட்டம் உங்கள் கடைசி வரைக்கும் நீங்கள் எப்படி தான் இருந்துனுங்கண்ணா. சரி தப்பில் எப்பவுமே என்ன பண்ணாதீங்க, சிக்காதீங்க. அவங்கவுங்க சரி, அவங்கவுங்களுக்கு. நான் அது இல்லை இல்லைன்னு சொல்லுங்கிறேன், அவனுக்கு என்ன அதை சொன்னதை அவர் அவர் தப்புன்றார், இவர் தப்புன்றார். நான் சொல்கிறது தமாஸ்க்கு, அவன் சீரியஸ் எடுத்துக்கிறாயா? ஆ குசுவம் வந்தால் கடவுள் எப்போ வருவாருன்னு கேட்டால் சீரியஸ் ஆகிட்டான். ஆ இப்படிலாம் சொன்னால் எப்படிங்கன்றான். மோரத்துணுமோ குசுவு தானே, நாங்களாம் குசுவா மோறோம். யாரு நான் வந்து சென்ட் வச்சுன்னு வந்து சென்ட்டு மோந்துன்னு இருங்கன்னா இப்போ பிரச்சனை? ஒன்றும் கோவம் வந்துடுச்சு, வாழ்க்கை வேண்டுங்கன்னா கோவம் வந்துடுச்சு. ஆ புரியுதா சொல்கிறேன்ட்டு? என்டர்டைன் பண்ண வந்துக்கிற, ஜாலியாக இரு, கொண்டாட்டமாக இரு. இது செய்யலாமா செய்யலாமான்னு என்ன கேட்காது. ஏன் எந்தெந்த போட்டோவை மாட்டினியா? ஏன் போட்டோ மாட்டினியா? மாட்டினியா? மாட்டு. ம் கண்டவன் போட்டோ மாட்டிக்கிறேன், உயிரை உட்காந்துக்கிறேன், ஏன் போட்டோ மாட்டல?
பதில் இல்லையா? ஐயோ மாட்டேன்.
உங்களுக்கு எல்லாருக்கும் ஒரு விஷயம் சொல்கிறேன். ஆனந்த வாழ்வு அப்படின்ற ஒரு கோர்ஸ் யூடியூப்பில் போட்டு வச்சுக்கிறேன், happy லைஃப் கோர்ஸ். நீங்கள் மெம்பர் ஆனீங்கன்னா அந்த அந்த ஆனந்த வாழ்வு கோர்ஸை நேரடியாக நீங்கள் யூடியூப்பில் பார்க்கலாம். கட்டிட்டு நீங்கள் ஃபேமிலியாக டிவியில் போட்டுனா பண்ணலாம், எல்லாரும் ஃபேமிலியாக போட்டு பார்க்கலாம். ஒருத்தர் தான் சப்ஸ்கிரைப் பண்ணீங்க, அஞ்சு பேர் ஆறு பேர் என்ன பண்ணலாம், நீங்கள் அதை பார்க்கலாம். வாய்ப்பு இருக்குது, பயன்படுத்திக்க பாருங்க. நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு, என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.